நம்ம கள்ளக்குறிச்சியில இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ் தாங்க பார்க்க போறோம். நம்ம கல்வராயன்மலை தாங்க ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மக்களுடைய கூட்டம் வந்து இந்த சுற்றுலா பயணத்துல நிறையா வருவாங்க. கோமிய அணைங்க. கோமிய அணை வந்து பார்த்தீங்கன்னா கல்வராயன்மலை கீழே அடிவாரத்திலே இருக்கு. இந்த அணைக்கு நிறைய பேர் வந்து விசிட் பண்ணி பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு இருக்குங்க. அணைகளுடைய உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப தான் இருக்கு. நிறைய மக்களுக்கு இந்த தண்ணி வந்து பயன்படுது. நிறைய கிராம விவசாயிகளுக்கும் பயன்படுது. நிறைய ஏரி குளத்துக்கும் இந்த தண்ணி தாங்க போகுது. நீங்க இந்த பெரியார் நீர்வீழ்ச்சி மேல நம்ம பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வியூ பாயிண்ட்டும் அதிகமா இருக்கும். இந்த கோமிய அணையிலேருந்து கல்வராயன் மலையோடைய வியூ பாயிண்ட் பாருங்க, அந்த அளவுக்கு அற்புதமா இருக்கும். உள்ள மலையோடைய காட்சிலாம் பாருங்க, எந்த அளவுக்கு நீங்க கோமிக அணை, இந்த அணையோடைய வியூ பாயிண்ட் நம்ம மலையில ஏறி பார்த்தாலும் அந்த அளவுக்கு வியூ பாயிண்ட் இருக்கும். பஸ் வசதியெல்லாம் இருக்குங்க நம்ம கல்வராயன் மலைக்கு. நிறைய பேர் இங்கே கல்வராயன் மலைக்கு வர்றதுக்கு பார்த்துட்டு இருப்பீங்க. இது இங்கே இது வரைக்கும் வந்திருக்கீங்களா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கல்வராயன் மலை, வெள்ளிமலை, கல்வராயன் மலை இந்த பெரியார் நீர்வீழ்ச்சி நல்ல ஒரு குளியில போடலாம். அந்த அளவுக்கு ஒரு குளிக்கிறதுக்கு நல்ல பிளேஸுங்க. நிறைய மக்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆனால் போதுங்க, நிறைய பேர் இங்கே கீழே இருக்கிற மலையிலேருந்து மக்கள் நிறைய பேர் வருவாங்க. நிறைய மாவட்டத்திலேருந்து இந்த கல்வராயன் மலைக்கு சுற்றுலாவுக்கு வராங்கங்க.
நீங்கள் வந்தாவே அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரோடெல்லாம் நீங்கள் நடக்க முடியாத அளவுக்கு ரொம்ப கற்கள் நிறையா இருக்கும்.
இங்கே அப்படியே ஒரு ட்ரெக்கிங் பிளேஸும் இது நல்லா ஒரு ட்ரெக்கிங் பிளேஸும் நல்லாயிருக்கும். நம்ம நடந்து பயணம் பண்ணால் நிறையா வியூலாம் நம்ம பார்க்கலாம்.
முள் கல் எல்லாமே இருக்குது.
அந்த அளவுக்கு வியூ பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கல்வராயன் மலையில இருக்குங்க.
மேக ஃபால்ஸ்லாம் இளைஞர்கள்லாம் நடந்து போயிட்டுருக்காங்க பாருங்கள். நீங்கள்
நீங்கள் இது வரைக்கும் கல்வராயன் மலைக்கு வந்திருக்கீங்களா நடத்தி மறக்காம கமெண்ட் பண்ணி வியூ பாயிண்ட் பாருங்கள். அந்த அளவுக்கு மலையோடைய காட்சி அற்புதமாக இருக்கும். நம்மளுடைய கல்வராயன் மலை, வெள்ளி மலையில் நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு சுற்றுலாவுக்கு நல்ல ஒரு இடம்னு சொல்லலாம். நல்ல ஒரு பிளேஸு, நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு இடமும் கூடங்க. நல்ல ஒரு வியூ பாயிண்ட்லாம் பாருங்கள். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. கல்வராயன் மலை நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற நிறையா மக்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம்னா எந்த விஷயம் மறக்க. கருப்பசாமி கோவில் இங்கே ஃபேமஸான ஒரு கோவில் சொல்லலாம். அதுக்கடுத்து சேர் கோவில், கல்யாண முருகன், நிறையா கோவிலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கல்வராயன் மலையில் இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் கல்வராயன் மலைக்கு வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க மக்களே.